2024 இது வரைக்கும் 9 மாதங்களை வந்து கடந்து சென்றிருக்கோம். இந்த 9 மாதத்தில் தமிழ் சினிமாவில் 160 திரைப்படங்கள் வெளியாகி இருக்குது. வரும் நாட்களிலுமே வந்து புதிய புதிய திரைப்படங்களும் வெளியாக காத்திருக்காங்க. அதுவும் பெரிய பட்ஜெட்டில் பெரிய நடிகர்களோட படங்களும் சில படங்களும் வந்து வரும் நாட்களில் வரவும் இருக்குது. குறிப்பாக தீபாவளி, ஆயுத பூஜை, கிறிஸ்துமஸ் இது போன்ற விடுமுறை நாட்கள்லையுமே வந்து பெரிய பெரிய படங்களும் வந்து வரவிருக்கு. இது வரைக்கும் வந்த படங்கள்லேயே வந்து நடிகர் விஜய் நடிப்பில் வெளியான கோட் திரைப்படம் மட்டும்தான் வந்து 420 கோடிக்கும் மேலே வந்து வசூலை குவித்து சாதனை படைத்திருக்குன்னு வந்து சொல்லப்படுது. மீதமுள்ள திரைப்படங்கள் சில வந்து 100 கோடிக்கு மேலே வசூலை குவித்தாலும் வந்து அந்த படத்தோட பட்ஜெட்டை பார்க்கும்பொழுது வந்து மிக குறைவான தொகையாகவே இருக்குது. பெரும் நடிகர்கள் வந்து பெரும் இயக்குநர்களின் படங்கள் சில வெளியாவதற்கு முன்பு கொடுத்த எதிர்பார்ப்புகளை வந்து சரியாக பூர்த்தி செய்யவில்லைன்னு சொல்லலாம். இதனால் பெரிய ஹீரோக்களுடைய படங்கள் சில வந்து வெளியான சுவடே தெரியாமல் வந்து காணாமலும் போயிருக்கு. கோட் படமே கூட 420 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சிருந்தாலும் அதனுடைய பட்ஜெட் வந்து 400 கோடின்றது குறிப்பிடத்தக்கது. அதே போல் கமலோட இந்தியன் 2 திரைப்படம் வந்து 300 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டது. இந்தியன் 2 திரைப்படம் வந்து மொத்தமாக 154 கோடி மட்டுமே வந்து வசூல் செய்ததும் குறிப்பிடத்தக்கது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து விக்ரம் நடிப்பில் 140 கோடி பட்ஜெட்டில் வெளியான தங்கலான் திரைப்படம் வந்து 68.8 கோடி மட்டுமே வசூல் செஞ்சதும் குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு 620 கோடி பட்ஜெட்டில் பல மொழிகளில் வெளியான கல்கி திரைப்படம் வந்து தமிழில் வெறும் 44 கோடி மட்டுமே வந்து வசூல் செஞ்சும் இருக்குது. இப்படி பெரிய பெரிய நடிகர்களுடைய படங்கள் வந்து அவர்களுடைய மொத்த வசூலுமே வந்து எடுக்கப்பட்ட பட்ஜெட்டை விட பாதி அளவுக்கே வந்து மொத்த வசூலுமே வந்து வசூல் செஞ்சுருக்கு. இப்படி இருக்கும் நிலையில் கோட் திரைப்படம் வந்து 400 கோடியில் எடுக்கப்பட்டு 420 கோடி எடுத்து லாபத்தையும் வந்து சம்பாதித்திருக்குன்னே வந்து சொல்லலாம். இப்படி பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படங்கள் வந்து சாதனை படைக்கலனாலும் வந்து அதே சமயத்தில் ரசிகர்களை வந்து சிறிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படங்களுக்கு வந்து ஆதரவும் அளித்துட்டும் வராங்க. அந்த வகையில் 30 கோடி பட்ஜெட்டில் உருவான அருள்நிதியனுடைய டிமாண்டி காலனி 2 வந்து மொத்தமாக 49.2 கோடி வசூலித்தும் இருக்குது. 30 கோடியில் வெளியான விஜய் சேதுபதியோட மகாராஜா திரைப்படம் வந்து 91.25 கோடி வசூலித்தும் இருக்குது. 90 கோடி பட்ஜெட்டில் உருவான தனுஷோட ராயன் திரைப்படம் வந்து 151.75 கோடியை வசூலித்தும் இருக்குது.
20 கோடி பட்ஜெட்டில் உருவான சூரியோட கருடன் திரைப்படம் வந்து 45.6 கோடி வசூலித்திருக்கு. 12 கோடி பட்ஜெட்டில் உருவான கவின் நடிப்பில் வெளியான ஸ்டார் திரைப்படம் வந்து 24.8 கோடி வசூலித்திருக்கு. அதே போல் வாழை திரைப்படமும் வந்து மொத்தமாக வந்து 37 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து லாபமே வந்து பார்த்திங்கன்னா 20லேருந்து 25 கோடிக்கு மேலே வந்து லாபத்தை ஈட்டி இன்னுமே திரையரங்கில் வெற்றிகரமாக ஓடிருக்கு. இப்படி சிறிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படங்கள் வந்து அமோகமான லாபங்களை வசூலித்து ரசிகர்களுடைய ஆதரவையும் பெற்று வெற்றியும் பெற்றிருக்கு. விஜயோட கோட் திரைப்படம், தனுஷோட ராயன், கமலனோட இந்தியன் 2 இது மாதிரி சில படங்கள் மட்டுமே வந்து இந்த வருடத்தில் 100 கோடிக்கு மேலே வசூலித்த திரைப்படங்கள் லிஸ்ட்டில் இணைந்திருக்கு. இந்த லிஸ்ட்டில் இருக்கிற படங்கள் இதற்கு அப்புறமா வர படங்கள் வந்து முறியடிக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வரும் நாட்களில் ரஜினியோட வேட்டையன் திரைப்படம் வெளியாகவும் இருக்குது. அதே போல் கங்குவா போன்ற திரைப்படங்களும் வந்து வெளியாக இருப்பதனால இந்த ஆண்டு பாக்ஸ் ஆஃபீஸில் பிளாக் பஸ்டர் திரைப்படங்கள் எதுவாக இருக்கும் அப்படின்னு வந்து ரசிகர்களும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டும் இருக்காங்க. மேலும் இதுபடி தமிழ் சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு RN Tamil Cine Galatta YouTube சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.